திவ்யா, நீ ஒரு இது செஞ்சா எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குற.
சொல்லுங்க மேடம்.
நீ கொடுத்த காசை வந்து வாங்கிட்டு போய்க்க பாப்பா, சரியா?
நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் மேடம்.
எனக்கு சரிப்பா.
நாளைக்கு இங்க வருவீங்கல்ல?
நாளைக்கு எங்க வந்து வாங்கிக்கிறப்பா?
இல்ல மேடம், இங்க வருவீங்கல்ல, வெளிய வச்சு வாங்கிக்கிறேன் மேடம்.
ஏன்னா இது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. எஸ்ஐ வாங்கினதை என்கிட்ட சொல்ற, என்கிட்ட சொன்னதை வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்ற. ஏன்னா இந்த பழக்கம்லாம் இருக்கவே கூடாதுப்பா. மனுஷரா பிறந்தா முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுதான்ப்பா எனக்கெல்லாம் பழக்கம். யாரையும் கெடுத்து யாருக்கும் இது
ஆனா மேடம் எனக்கு எந்த நல்லதும் நடக்கலையே மேடம். அங்க வந்தேன், நம்பி குடுத்தேன். நீங்க ஏதாவது செய்வீங்கன்ற இதுல தானே மேடம் குடுத்தேன்.
எனக்கு நல்லது நடக்கல.
ஆனா கடைசியில எனக்கு எந்த நல்லதும் நடக்கல.
நீ கொடுத்தது வந்து எஸ்ஐட்ட கொடுத்தப்பா. நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதெல்லாம் எனக்கு தெரியலப்பா.
அவனும் அந்த பொண்ணும் ஜோடியா ஸ்டேஷனுக்கு வந்துட்டு என்ன பத்தியே தப்பா சொல்ட்டு போறாங்க. நீங்களும் அமைதியா கேட்டுட்டு இருந்திருக்கீங்க. அது எனக்கு எவ்ளோ கஷ்டமா இருக்கும் மேடம்.
யார்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் வச்சு விசாரிச்சாதானப்பா தெரியும். ரெண்டு பேரையும் வச்சு விசாரிக்கும் போது தானே தெரியும்.
அப்ப அதுதான். அப்ப எனக்கும் உடனே அப்ப நீங்க எனக்கு கால் பண்ணி, திவ்யா நீ வா நம்ம விசாரிக்கலாம். அந்த பையன் வந்திருக்கான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல மேடம்.
எப்ப அந்த நேரத்துல எப்பா லேட் நைட் அவங்க வந்தாலும் நாங்க இருக்க முடியாதுல்லப்பா, புரியுதா? நான் காலையில வந்துட்டு ராத்திரி போறவேன் நானு.
காலையில வர வச்சிருக்கலாம்ல மேடம் அப்ப அவன.
எப்பா காலையில எல்லாம் ஒண்ணும் வரலையேப்பா. நம்ம ஸ்டேஷனை கூட்டிட்டு போறோம்.
ஆஹா, நீங்க அவன வர வச்சிருக்கலாம்ல மேடம்.
நாங்க எப்படி இல்லைன்னா 8:30 9 மணிக்கு நாங்க கூட்டிட்டு போயிருவோம். நம்ம வீட்டுல போய் வேலையை பார்க்க வேணாமா? நான்லாம் வீட்டுக்கு போய் போன் பண்ணாலே எங்க வீட்டுல சண்டை வருது பாத்துக்க.
ம்,
போன் எடுப்பேன், இங்க வந்து போனை பேசிக்கிட்டு இருந்தா நீ என்னத்துக்கு வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லி கேக்குறாங்க.
ம்.
வீட்டுல சின்ன பிள்ளைய வச்சிருக்கேன் நானு.
மேடம் நான் இவங்க கிட்ட எதுவும் அத பத்தி சொல்லல. நிஜமா தான் சொல்றேன். காசு வாங்குனத பத்தி இந்த அம்மா கிட்ட நான் எதையுமே சொல்லல. ஒரே ஒரு வார்த்தை தான், நான் ஸ்டேஷன் போனேன், சிஎஸ்ஆர் மட்டும் தான் குடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் எனக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்கல.
சரி, இது மகேஸ்வரி எஸ்ஐட்ட சொன்னதை வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்ல மாட்டேன்னு எப்படிப்பா நான் நினைக்கிறது?
அப்படிங்கறத மட்டும் தான் சொன்னேன்.
இந்த எஸ்ஐட்ட சொல்லியிருக்க,
மேடம் உங்களுக்குள்ள சொல்றேன்னா, அது நீங்க உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நான் வெளிப்படையா அத பேசினேன் மேடம்.
அது எதுக்குப்பா வந்துட்டு வந்துட்டு அவங்கள்ட்ட இல்லடாமா, நான் என்ன கேக்குறேன், இப்ப எனக்கு இது பண்ணதை எதுக்கு மகேஸ்வரிட்ட சொல்ற எஸ்ஐட்ட?
இன்னொருத்தங்க கிட்ட போய் நான் சொல்லி உங்க லைஃப காலி பண்றதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் மேடம். மேடம் அவங்களுக்கு தெரிஞ்சு தான் மேடம் லாயர் குடுக்க சொன்னாரு. என்கிட்ட அட்வொகேட் சார் சொன்னது வந்து, அவங்க எஸ்ஐ மேடம்க்கு குடுத்துட்டோம். இவங்களுக்கு குடுக்காதனால அவங்களுக்குள்ள அப்படிதான் மேடம் அவர் என்கிட்ட சொன்னாரு.
ஓ, எஸ்ஐ சொல்லி கொடுக்க சொல்லிச்சாமா?
எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அவர் தராரோ அதுபடி தானே மேடம் நான் பண்ண முடியும்.
அவங்க சொல்றதெல்லாம் எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லி நம்பாத திவ்யா, தயவு செய்து. இத்தனை வயசாச்சு உனக்கு, அம்மா மாதிரி நான் உனக்கு அம்மா மாதிரி.
மேடம் என்ன மேடம் மாத்தி மாத்தி எல்லாரும் சொல்றீங்க. அவர் வந்து
உங்க அட்வொகேட்ட நான் பேசுனதே கிடையாது. என்ன எனக்கு ரொம்ப அவமானமா, நான் அப்படி தூக்கு போட்டு செத்து போயிடலாம் போல இருக்குப்பா. இது மாதிரி யாரும் இது வரைக்கும் எனக்கு வந்து சொன்னதே கிடையாது. ஒரு காரியம் செஞ்சோம்னா அடுத்து வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் நான் இது வரைக்கும் நடந்திருக்கேன். நான் இவ்வளோ நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்கணும்னா எனக்கு நான் கேட்கவே இல்லையேப்பா உங்ககிட்ட.
மேடம் அந்த பையனுக்கு இன்னும் 2 வாரத்துல கல்யாணம் மேடம்.
நானே ஒண்ணுமே கேட்கவே இல்லை. என்னை சொல்லு பாரு.
என் நிலைமைய ஏன் மேடம் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அவன் பாட்டு தாலி கட்டிட்டு அப்படியே ஈஸியா நிம்மதியா போறான். ஒரு வார்த்தை கூட யாரும் அவன கேட்க மாட்டான். அந்த பொண்ணோட ஜோடியா வந்து நின்னு பேசிட்டு போறான்னா, அவனுக்கு எவ்ளோ தைரியம் இருக்கும். நீங்க யாருமே எதுவுமே கேட்கலல்ல. இத்தனைக்கும் எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்கேன். ஒருத்தருக்கு என் பக்கம் உண்மை இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுது. ஆனா யாருமே வந்து நடவடிக்கைன்னு ஒண்ணும் எடுக்கலல்ல மேடம்.
அதை இன்னொரு நாள் வர சொல்லிலப்பா விசாரிக்கணும். அது எப்பா ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு விசாரிக்கும் போதுதான்ப்பா தெரியும்.
அப்ப எனக்குன்னு ஒரு ஆதங்கம் இருக்காதா?
உடனே உடனே நடவடிக்கை அவசரப்படக்கூடாதுப்பா.
அன்னைக்கு கோர்ட்ல போட்டா வந்து அவங்க வீடியோ எவிடன்ஸ் இல்ல அப்படின்றதெல்லாம் ஒரு ரீசனா சொல்லி தூக்கி, அப்ப என்ன மேடம் போட்டோ எடுத்தது என்ன சின்ன பையனா மேடம்?
எந்த ஒரு கேஸுக்குமே நல்லா புரிஞ்சுக்கோ, கோர்ட்ல எப்பவுமே எல்லா இதுவுமே வந்துட்டு கண்டிப்பா வந்து எல்லாத்துக்குமே வந்து வீடியோ, போட்டோ எவிடன்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லா கேஸுக்கும், உன்னோடதுக்கு மட்டும் இல்ல எல்லா கேஸுக்குமே கேட்பாங்க.
5 வயசு பையனா அவன் பக்கத்துல நின்னு போட்டோ எடுக்க? மேடம் அப்ப சரி மேடம், கோவில்ல டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு சரி. புடவை வாங்குனது போத்தீஸ்க்கு போய் புடவை வாங்குன போட்டோ இருக்கும்ல, வீடியோ இருக்கும்ல மேடம். அந்த சிசிடிவி கேமரா எடுக்கலாம். இந்த சரவணா செல்வரத்தினம் போய் தாலி வாங்கணும், நாங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அன்னைக்குன்னு சொல்றேன். உங்களுக்கு இருக்கிற பவருக்கு நீங்க எவ்வளவோ ஸ்டெப் எடுக்க முடியும் மேடம். நீங்க யாருமே எதுவுமே செய்யல மேடம். எனக்குன்னு ஒரு எனக்கு வலிக்காதா மேடம்? அவன் ஸ்டேஷனுக்கு அந்த பொண்ணோட வந்து நின்னுட்டு போறான், நீங்க எல்லாரும் விட்டுருக்கீங்கன்னா அப்ப என்ன மேடம்? என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? நான் உங்களுக்கு உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் தான் குடுக்கறது, அவர் குடுக்க சொல்றாரு, நாங்க குடுக்குறோம் எல்லாம் சரி. நான் அதை குடுக்கறத வருத்தப்படவே இல்லை, நானும் ஓகேன்னு தான் கொடுத்தேன். ஆனா எனக்குன்னு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. அவன் ஜோடியா வந்து அந்த பொண்ணோட நின்னுட்டு போறான். சரி, கோவில்ல தாலி கட்டின ஃபுட்டேஜ் கிடைக்கலன்ட்டீங்க, ஓகே டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு சரி. தாலி வாங்கினது புடவை வாங்கினது இதெல்லாம் இருக்குல்ல மேடம், அந்த வீடியோ எல்லாம் இருக்கு. ஏன் நீங்க போய் சரவணா ஸ்டோர்ல நின்னாத எடுடான்னு கேட்டா தரமாட்டானா மேடம்? நான் போய் கேட்டாதான் மாட்டா.
எப்ப அதை யாரு விசாரிச்சாங்களோ அவங்க தானேப்பா சொல்லணும்.
உங்ககிட்ட உங்க சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க.
சிஎஸ்ஆர் போட்டவங்க தானே அதெல்லாம் செய்யணும். அந்த சிஎஸ்ஆர் போட்டதே எனக்கு முந்தா நாள் தான் நான் பாக்குறேன்.
அப்ப கேளுங்க மேடம், நீங்க தானே அவங்கள கேட்கணும்.
நான்
நீங்க தானே மேடம் அவங்கள கேட்கணும். ஏன்பா நீ பண்ணல, நீங்க தானே மேடம் எஸ்ஐ மேடம் கேட்கணும். உங்ககிட்ட தானே மேடம் நான் வந்து நின்னேன் அன்னைக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு.
நீ வந்து அவன் வீட்டுல இருக்கான்னு பார்த்து உடனே அனுப்பிச்சு விட்டாச்சு. கையோட போயிட்டு சாயந்தரம் தான் வந்தீங்க. இதுக்கு மேல என்ன?
ஐயோ மேடம், வீட்டுல இருக்க போனோம். ஆனா அவன் உடனே ஓடி போயிட்டான். அவன் வீட்டு கீழே இருந்த அந்த ஆன்ட்டி சொல்றாங்க, இப்பதான் போனாரு 5 நிமிஷம் முன்னாடின்னு. கேளுங்க எஸ்ஐ மேடம்.
சரிடா, நாளைக்கு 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 வந்துட்டு இந்த இதுல கமிஷன்ல பாப்போம், ஸ்டேட் கமிஷன்ல பாப்போம். என்ன இப்போ இன்னைக்கே வந்து இதை வாங்கிக்கடா நீ கொடுத்தத.
சரிங்க மேடம். மேடம் இன்னைக்கு முடியாது மேடம். நான் நாளைக்கு இங்க வந்ததும் நீங்க வருவீங்கல்ல, அப்ப நான் வாங்கிக்கிறேன் மேடம்.
இல்ல அங்க வச்சு கொடுத்தா வேற யாருக்கு தெரிஞ்ச மாதிரி, ஏன்னா ரொம்ப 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 அசிங்கமா இருக்கும்.
இல்ல வெளிய ரோட்ல வெளிய தள்ளி.
ஏன்னா வந்துட்டு நான் மட்டும், ஏன்னா மகேஸ்வரி என் கூடவே தான் சேர்ந்தாப்புல இருக்கும். ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
மேடம் எங்க அப்பா கிட்ட குடுத்து விடுங்க மேடம். நான் கூட வரல உங்ககிட்ட, நான் தள்ளியே நின்னுக்கிறேன். வேணா அப்பா கிட்ட குடுத்து விடுங்க.
அப்பா நம்பர் என்னடாமா?
99527
ஒரே நிமிஷம். 99527
66371.
66371. அப்பா பேருடா?
SV Ramani madam.
அப்பா பேர் ரமணியா?
மேடம் இப்ப வரமாட்டாங்க, காலையில வேணா அவர்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கூட அவரும் வருவார் மேடம். நாளைக்கு எங்க அப்பாவும் வருவார் மேடம்.
யாருப்பா? அப்பாவா?
தனியா எப்படி அனுப்புவாங்க?
ஆமா, நீ தான் அப்பாவோட தானே டூ வீலர் தானே வர்ற எப்பவுமே.
ஆமா ஆமா மேடம். இப்ப கூட நீங்க நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
இப்ப இது கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கோர்ட்டு வந்து நம்மளோட பெரிய துறைப்பா, அது தெரியாம பேசுற நீ.
கோர்ட் வந்து நம்மளை விட பெரிய துறை, கோர்ட் உத்தரவுப்படிதான் நம்ம நடக்கணும்.
எங்க கோர்ட்ல தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே மேடம்.
அடுத்தாப்புல கோர்ட் என்ன உத்தரவு சொல்றாங்களோ, இப்ப நீ வந்து நம்மளை விட பெரிய பெரிய இடத்துக்கு போயிருக்கடாமா, அவங்க என்ன உத்தரவு சொல்றாங்களோ அதைப்படிதானே நடக்க முடியும்.
சரி, ஓகே மேடம்.
இதுக்கு பெரிய துறைக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளா இஷ்டத்துக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது. நீ அங்க போனதுக்கு அப்புறம் நீ எப்படி நடவடிக்கை எடுக்கிறேன்னு நீ என்னை கேட்பாங்கல்ல.
மேடம், கோர்ட்டுக்கு ஃபுட்டேஜுக்கு போனோம். அது டிஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னு நேத்து காலையிலயே, ஐ மீன் மத்தியானம் அந்த டைம்ல க்ளோஸ் பண்ணிட்டாங்களே.
சரி, நாளைக்கு இதுல சொல்ற என்ன ஸ்டேட் கமிஷன்ல சொல்றாங்கன்றத பாத்துக்கிறோம். சரியா?
சரிங்க மேடம், ஓகே.
ஓகேடா ஓகேடா, நாளைக்கு இது வாங்கிக்கடாமா. ஏன்னா நீ அவ கஷ்டப்பட்டு கொடுத்தா யாருக்குமே அவங்களாம் சந்தோஷமா கொடுத்தானா வந்து அது வந்து நிலைக்கும் பாத்துக்க.
ம்.
இது ஒரு இதுவும். ஏன்னா அப்படி கஷ்டப்பட்டு சொல்லி இல்லடா அடுத்தவங்கள்ட்ட எல்லாம் சொல்லினேன்னா அது அது வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப கேவலமா இருக்குதுடா.
சந்தோஷமா தான் மேடம் குடுத்தேன். ஆனா எனக்கு சந்தோஷமா எதுவும் நடக்கல அதான்.
இது சொல்லிட்டு என்கிட்ட கீழே வேலை பார்க்குறவங்கள சொன்னேன்னா அவங்க என்னை பத்தி என்ன நினைக்க மாட்டாங்க. ஏண்டாமா நினைச்சு பாரு. நான்லாம் வயசுலயும் பெரியவ, சர்வீஸ்லயும் பெரியவ, அவங்கள விட பதவியிலையும் பெரியவ. என்னைய பத்தி என்கிட்ட கீழே இருக்கிற ஒரு எஸ்எஸ்ஐ, சாதாரண எஸ்எஸ்ஐ சொல்லியிருக்க, அது எனக்கு சங்கடமா இருக்குமா இல்லையா? சரி பரவாயில்ல, ரைட்டு. நம்ம படணும்னு அவஸ்தை இருந்திருக்குது, ஏன்னா அது இயல்பு. நாளைக்கு நான் கொடுத்துறேன் நான், சரியா? அதை வாங்கி ஓகேவா?
ஆ சரிங்க மேடம்.
சரி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.